வாலிபால்.
விளையாடு விளையாடு.
குட்டி இடமா இருக்கு. அம்மா, நீங்க இந்த மாதிரி போடுங்க, இந்த மாதிரி போடுங்க.
ம் ம். Hi friends, welcome to happy family vlog. நீங்கள் நம்மளோட வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போகிற நோட்டிஃபிகேஷன் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் வெக்கேஷனுக்கு வாகமான் போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்ட் 1 வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்ட் 2 வீடியோ. இது வந்து நாங்கள் அன்றைக்கி நைட் வந்து அங்கே ஸ்டே பண்ணது, அங்கே எப்படிலாம் அந்த ரூமில் என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் வந்து பார்ட் 1 வீடியோலேயே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், நம்ம வந்து எப்படிலாம் அங்கே சுற்றி பார்க்க போனோம், எவ்வளோ அப்செட்டாக இருந்துச்சு, அதாவது நம்ம நிறையா விஷயங்கள் அங்கே பார்க்க முடியலங்கிறத அதை வந்து நீங்கள் பார்ட் 1 வீடியோவில் போய் பாருங்கள். இது வந்து பார்ட் 2 வீடியோ. அன்றைக்கி வந்து நாங்கள் வெளியில் எந்த இடமும் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து கேம்ப் ஃபயர் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளுக்கு வந்து கூலிங் பிளேஸ்க்கு போனாலே அங்கே என்ஜாய் பண்ணுற ஒரே விஷயம் கேம்ப் ஃபயர் தான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்ட்டு போனோம். அங்கே செம இதாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து வெளியில் தான் சுற்றி பார்க்க முடியல. ஆனால் நாங்கள் தங்கியிருந்த ரூம் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக இருந்துச்சு. ஒரு அட்வென்ச்சர் மாதிரி தான், நம்ம ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலாக இருந்துச்சு. அதில் கேம்ப் ஃபயர் பண்ணுற இடம் பார்த்திங்கன்னா அதை விட காடு. நாங்கள் கொஞ்சம் பயந்துகிட்டே இருந்தோம், சிறுத்தை அந்த மாதிரி எதுவும் பக்கத்தில் இருந்து வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு காடாக இருந்துச்சு. இதுவும் ஒரு த்ரில்லான ஒரு அனுபவம் தான். நம்ம வந்து சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு காட்டுக்குள்ளே கொண்டு விட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. அந்த இடங்களில் விளையாடுறதுக்குமே நிறையா வச்சுருந்தாங்க. கிரிக்கெட், அதுக்கப்புறம் வாலிபால் எல்லாமே சூப்பராக நிறையா பேர் என்ஜாய் பண்ணி விளாண்டுட்டு இருந்தாங்க. நாங்கள் மேக்ஸிமம் வந்து ரொம்ப விருப்பப்படுற இடம், அதாவது கூலிங்க்கு போனால் ரொம்ப விருப்பப்பட்டு போய் உட்கார்ற இடம்னா கேம்ப் ஃபயர் வந்து ரொம்ப விருப்பப்படுவோம். அதனால் ரொம்ப சீக்கிரமாகவே போய் நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அவங்க எப்படிலாம் பற்ற வைக்கிறாங்க எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிறதுனால போய் உட்காந்துட்டு இருந்தோம். யாருமே வரல. சரி ஓகே அவங்கெல்லாம் லேட்டாக வருவாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருந்தா எல்லாருமே கிரிக்கெட் தான் ஃப்ரெண்ட்ஸ் விளாண்டுட்டு இருந்தாங்க. கிரிக்கெட் வந்து நம்ம எங்கேனாலுமே விளாண்டுக்கலாம், அங்கே வந்து இவ்வளோ நேரம் விளாண்டுட்டு இருக்காங்களேன்னு பார்த்தோம். கடைசி வரைக்கும் கேம்ப் ஃபயர் யாருமே வரல. இவ்வளோத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ரெசார்ட்டில் வந்து நிறையா, அதாவது ரூம் வந்து நம்மளுக்கு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. ஆனால் யாருமே கேம்ப் ஃபயருக்கு வரல. இதில் ஒரு ப்ளஸ் என்னென்னா நான் அது சொல்கிறேன், நம்ம வந்து எங்கே கேம்ப் ஃபயர் போனாலும் பசங்க வந்து டான்ஸ் ஆடுங்கன்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஷையாக இருக்கும். எல்லாருமே ஆடுவாங்க, எல்லாருமே டான்ஸ் வந்து கேம்ப் ஃபயரில் வந்து டிஜே போட்டு ஆடிட்டு இருப்பாங்க. நான் ஆடவே மாட்டேன், ரொம்ப பசங்க வற்புறுத்திட்டு இருப்பாங்க. இப்போ வந்து டான்ஸ் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே நம்ம வந்து யாருமே இல்லைல்ல நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன். ரொம்ப என்ஜாய் பண்ணி டான்ஸ் ஆடி நல்லா விளையாண்டுட்டு இருந்தோம். என்னோடய டான்ஸ் வீடியோவும் இதில் வரும், அப்படி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஆடுங்கம்மா.
The next day.
இது நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். அதாவது முந்தின நாள் வந்து நம்மளுக்கு வெளியில் போகும்போது எதுவுமே சுற்றி பார்க்குறதுக்கு முடியலை. ஆனால் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாகவுமே நல்லா இருந்துச்சு. ஏன்னா நம்மளுக்கு உள்ளேயே விளையாடுறது, அப்புறம் கேம்ப் ஃபயர் டான்ஸ் இந்த மாதிரி ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. டே 1 வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ரூம் எல்லாமே உங்களுக்கு சுற்றி காமிச்சேன். அது பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன்ல, அந்த பால்கனி வியூ வந்து காலையிலே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு. அதனால் காலையிலே எந்திரிச்சோடனே வந்து பார்க்க வந்தேன். உண்மையாகவுமே சொல்லலாம் சூப்பராக இருந்துச்சு. பசங்க எல்லாமே தூங்கிட்டு தான் இருந்தாங்க, ஹஸ்பண்ட் எல்லாமே தூங்கிட்டு இருந்தாங்க. எனக்கு தூக்கம் வரல. சரி போய் நம்ம வியூவாவது பார்க்கலான்னு போனேன். அந்த கிளைமேட்டுக்கும் நம்ம அந்த எஸ்டேட் எல்லாமே அங்கே பார்க்குறதுக்கும் சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரில, நேரில் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம ஒன் டே ட்ராவல்லே போயிடுச்சு. அப்புறம் இங்கே நைட்டு மட்டும் வந்து நம்ம ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். பசங்களுக்குமே வந்து கொஞ்சம் ஏதாவது இன்ட்ரெஸ்ட்டாக எங்கேயாவது கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமான் போகலாம் அப்படின்ட்டு கிளம்புனோம். நம்மளுக்கு இங்கேருந்து 1 hour travel. Vagamon போயிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு டைம் இருந்தால் வேறு ஏதாவது ஒரு பிளேஸ் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம அங்கே கொஞ்சம் ஸ்டே பண்ணிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா. ஏன்னா வேகமான் போயிட்டு நம்ம உடனே கிளம்புறோன்னா நம்ம நைட் ட்ராவல் ஊருக்கு பண்ணுற மாதிரி ஆயிரும். சரி ஓகே, அதுக்கப்புறம் அந்த முடிவுகள்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ரூம் வந்து நாங்கள் அந்த ஸ்விம்மிங் பூல் ஏரியா அது எதுவுமே பார்க்காம இருந்தோம். அதெல்லாம் கொஞ்சம் நேரம் சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். நம்ம மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அந்த ஹில் ஸ்டேஷன் அப்படின்னாலே நம்மளுக்கு அந்த வியூ பார்க்குறது அந்த அதெல்லாம் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் கிளைமேட் அதெல்லாம் நல்லாயிருக்கும். காலையில் எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு வேலை அதை தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுக்கணும்னா இந்த மாதிரி சுற்றி பார்க்கணுன்னா பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால வந்தோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அது நம்ம வீட்டில் மட்டும்தான் அப்படி நடக்குதா இல்லை எல்லார் வீட்லேயும் அப்படியாங்கிறது தெரில. ஃபோட்டோ எடுக்கணுன்னாலே இந்த குழந்தைங்கள்லேருந்து ஹஸ்பண்ட்லேருந்து எல்லாருமே தெரிச்சு ஓட தான் செய்கிறாங்க. ஆனால் ஒரு ஸ்டேஜில் நம்மளுக்கு ஏதாவது ஃபோட்டோஸ் தேவைப்பட்டுச்சுன்னா ஃபோட்டோஸ் இருக்கா, இந்த இங்கே எடுத்தது இருக்கா, அங்கே எடுத்தது இருக்காங்கிறதுல கேட்பாங்க. அப்போ வரும் பாருங்க ஒரு கடுப்பு. அது நம்ம வீட்டில் மட்டும்தான் இருக்கா என்னன்னு சொல்லுங்கள். நம்ம கேமரா தூக்கி ஃபோட்டோ எடுக்கணுன்னாலே எங்கள் வீட்டிலலாம் ஓடிடுவாங்க. ஆம்லேட்டு
அவன் சாப்பிட்ற வரைக்கும் சாப்பிட்டு அப்புறம் போங்க, அவங்க போய் சாப்பிடுங்க.
ஆமாம், போ. அஜய்க்கு பிடிச்சது
சீ, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஃபஸ்ட்டு காலையிலே இதை சாப்பிடாதுங்க.
என்னதுமா?
பொட்டேட்டோ வெஜ்னு.
அம்மா, அவனுக்கு பிடிச்சது என்ன சொன்னீங்க?
அவனுக்கு பிடிச்சது என்னடா பேர் தெரியல. அது என்னடா அது பேர்?
அது எனக்கு பிடிக்காது.
புட்டு. புட்டு சாப்பிடுங்க, நல்லது. வடை, நம்ம தமிழ்நாடு ஃபுட்டு வடை.
எல்லா இடத்துலையும்
அது ஃபுல்லாக கேரளா ஃபுட்டு, இதெல்லாம் தமிழ்நாடு.
எல்லா இடத்துலையும் இருக்குமே.
சாம்பார், தோசை.
Dosa my favourite, my favourite.
ah Okay okay, சாப்பிடுமா.
ம்.
இது வந்து உன்னோட ஃபேவரட்.
வாட்டர்மெலான்.
ம் thank you. Dosa, Anu dosa,
அனு தோசையா?
அனு தோசைன்னு. கீ எடுத்து கூடாமா? எடுத்துட்டேன், எடுத்துட்டு செக் பண்ணிட்டேன். நான் எதுக்குடா தரணும்?
அட்லீஸ்ட் ஒரு 100 ரூபாய் தாங்க.
100 ரூவா கொடுத்தா கூட ஆளுக்கு நாங்கள் 25 25 ரூபா எடுத்துக்கிறோம்.
அது தரேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பஞ்சாயத்து ஆச்சுன்னா, நான் வந்து ஒரு ரூட் தப்பாக சொன்னேன். ஆனால் இவங்க கரெக்டாக சொன்னாங்க. இல்லை அதுதான் அப்படின்னு நான் சொன்னேன். பெட் கட்டணும் ரெண்டு பேரும். கடைசியில் நான் தான் தோத்துட்டேன். இப்போ பிள்ளைங்க அதான் காசு தாங்கம்மா காசு தாங்கம்மான்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா நான் ஜெயிச்சாலும் அது தெரியும்.
எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும் அப்பா தான் ஜெயிக்கும்ட்டு. எனக்கு தெரியும்.
ஏமாத்துறேன். என்கிட்ட சொன்னா, அம்மா நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, அதுலேருந்து எனக்கு 1000 ரூபாய் தாங்க அப்படின்னா, இவன் எனக்கு 2000 ரூபாய் தாங்க, 2500 ரூபாடா கேட்டா.
ஆமா.
இப்போ நான் தோத்தோன்னே அப்படியே அப்பா கிட்ட தாவிட்டுங்க. எப்படிப்பட்ட பிள்ளைங்களா இருக்குங்க பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட், நம்ம நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே அங்கே பார்க்க முடியல. இப்போ வந்து நாங்கள் இந்த பாதையாக வேகமானுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு அங்கே கொஞ்சம் இடங்கள் பார்த்துட்டு லேட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் அங்கே ஏதாவது ஒரு இடம் தங்குற மாதிரி இருந்தால் தங்கிட்டு அப்படி கிளம்ப வேண்டியதுதான். இப்போ போகிறோம். போயிட்டு அங்கே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வேகமானில் வந்து என்னென்ன இருக்குன்னு. அதுதான் நம்மளுக்கு சிட்டி, அதுதான். நம்ம இப்போ இருந்தது வந்து அவுட்டரில் இருந்தோம், அதனால இங்கே சுற்றி பார்க்குற மாதிரி எதுவும் இல்லை. ஆனால் ரூமில் வந்து முந்தின நாள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். இங்கே சுற்றி பார்க்கனா நம்மளுக்கு ஃபுல்லாக எஸ்டேட் தான். பாருங்க, இந்த சைட் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி இடங்களே வந்து ஒரு அழகு தான். இங்கே ஃபுல்லாவுமே எஸ்டேட் சூப்பராக இருக்குது. நம்ம ஊர் சைடு போனால் எல்லாமே காஞ்சு போயிருக்குமா, இங்கே ஃபுல்லாக நல்லா பச்சை பசேர்னு இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட், இப்போ நம்ம போயிட்டு அங்கே ஏதாவது சுற்றி பார்க்குற இடங்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது உங்கள்கிட்ட காமிக்கிறோம். டூரிஸ்ட் பிளேஸ் கண்டிப்பாக வேகமானில் இருக்கும், அங்கே போய் பார்க்கலாம்.
அதுவும் நிறைய இருக்கும்.
நிறையா இருக்கும்னு ரொம்ப நேற்று அப்செட் ஆகிட்டோம். நீங்கள் நேற்று வீடியோவில் பார்த்துருப்பீங்க, ஒன்றுமே பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிச்சிருந்தேன்ல. இப்போ வந்து ஆனால் ரூமில் நைட்டு நல்லா இருந்துச்சு, நல்லா அங்கே கேம்ப் ஃபயர் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து மறுபடியும் போயிட்டு கொஞ்சம் டூரிஸ்ட் பிளேஸ் பார்த்துட்டு அப்படி கிளம்ப வேண்டியதான். மேக்ஸிமம் இன்றைக்கி இருந்துட்டு நாளைக்கு அப்படி கிளம்பிடுவோம். அப்படி தானே அனு? அணுவுக்கு போகிறதுக்கே மனசு வராது என்னன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம அங்கே போய் பார்க்கலாம். அனு அவங்ககிட்ட கேளு என்ன பறிக்காங்கன்ட்டு. கேளு அங்கிள் என்ன பறிக்கீங்க கேளு. பிரதர் அது என்னது? அது என்ன? அது என்னது? காஃபி காயா? பார்த்துட்டு வருவாங்க.
கேரளா விவசாயம் விவசாயம் தான்.
இதுதான் காஃபி மரமா? காஃபி கொட்டை ரெண்டு தாங்க பார்ப்போம். இதை காய வச்சு உணர வச்சு பொடி பண்ணணும். Thank you friends. இங்கே பாருங்க காஃபி. இதில் தான் காஃபியை உணர வச்சு காஃபி எடுக்காங்களாம். சாப்பிடக்கூடாது. நான் காஃபி வேற எங்கேயாவது முளைக்கும்னு நினச்சேன், அதுவும் இங்கே தான் இருக்குது. ஓகே, நம்ம அதுவும் பார்த்தாச்சு பார்த்தீங்களா? சாப்பிட்டியா? சாப்பிட்டுருக்க மாட்டேன்.
உங்கள் ரூம் பாரு.
ஓகே ஃப்ரெண்ட், நம்ம பார்த்தீங்களா ட்ராவல்லே நம்மளுக்கு ஒவ்வொன்றும் புது புது அனுபவமாக கிடைக்கும். இந்த மாதிரி ஆச்சரியமாக புதுசாக ஏதாவது இருந்தால் எனக்கு உடனே வியப்பாயிரும். அதான் போய் பார்த்து வாங்கிட்டு வந்தேன்.
நைட்.
சரி, நம்ம இதை பத்திரமா வச்சு வீட்டில் போய் நம்ம காய வச்சு பார்ப்போம். வெயிலில் காய வச்சு குட் நைட் பொடி பண்ணி இதில் கண்டிப்பாக ஒரு காஃபியாவது நம்ம போட்டு குடிக்கிறோம். சரி, அடுத்து பார்ப்போம். அடுத்து என்னதான் இன்ட்ரெஸ்ட்டாக ஏதாவது நம்ம பார்க்குறோமான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கேரளாவில் வந்து ஒவ்வொரு சர்ச்சுமே ஒவ்வொரு அழகாக தான் இருக்குது. அவங்க கெட்டியிருக்கிறது எல்லாமே நம்ம இந்த வெளிநாடுகளில் இருக்கிற மாதிரி தான். அந்த சர்ச்சு வியூவும் சரி, இதை விட பிரம்மாண்டமாலாம் நாங்கள் பார்த்தோம். உங்களுக்கு அடுத்து பார்த்தோம்னா காமிக்கிறோம். நாகர்கோயிலையும் அப்படி தான் இருக்கும்.
யார்
இது பட்ட விடுற இடம் இல்லைல்ல,
கெட்ட ஒரு இடம் தான்.
தமிழ்நாடு வண்டி நிக்கி.
பார்க்கிங்
ஃபுல்லாக தமிழ்நாடு வண்டி தான். இங்கே தான் எங்கேயாவது பார்க் பண்ணணும்.
அனுஷ்கா அனுஷ்கா இதுக்கே டயர்ட் ஆயிட்டா அனுஷ்கா.
எனக்கு இப்போ போட்டுங்க.
இது எப்படி இருக்கணும்? பதிலே காணோம் அனுட்ட இருந்து. ஷாப்பிங் பண்றியானோ? அதுனா பதில் வரும்.
நான் சொல்றேன், நான் சொல்றேன்,
ஷாப்பிங் பண்றியா? வேண்டாம்பா.
நான் சொல்றேன்.
ம் நல்லா இருக்கும்.
பாட்டுங்க.
Thank you thank you thank you thank you. எல்லாருமே ஒரே மாதிரி கேப்பு. அனுமா பட்டம் விடுமா? இப்போ பட்டம் வாங்கிட்டு வாங்களேன். ஆனால் இப்போ யாரும் விடுறாங்களா?
உள்ள இருக்கணும்,
ஒரு 2 பட்டம் மட்டும் வேணா வாங்குவோம்.
ஒன்று போதும்.
லாட்ரி
கேரளா பம்பர் 20 கோடி வர 5ஆம் தேதி 400 ரூபா.
எவ்வளவு?
இந்த 1 கோடி 20 பேருக்கு, 10 லட்சம் வச்சு 30 பேருக்கு, இன்னும் 3 லட்சம் 2 லட்சம் வச்சு 40 பேருக்கு 400 ரூபா.
எவ்வளோமா இது?
400 ரூபா. ஆ ஒன்று
இவங்க வாங்குறது இவங்களுக்கு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இவங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வர சொன்னாங்க, அதான் வாங்கிட்டு இருக்காங்க.
இன்னைக்கு நம்ம கொடுக்கணும். இன்னைக்கு கொடுக்கணும் 40 ரூபா. இது என்னைக்கு கொடுக்கணும்? 5ஆம் தேதி ரெண்டாம்.
யார் வாங்கிட்டு வர சொன்னா?
அம்பி இருக்கார்ல, அம்பி மாமா, அவர் அப்பா வாங்கிட்டு வர சொன்னார்.
ஆ
எட்டுண்டா?
அம்மா.
ஒரு பட்டம் வாங்கிட்டு வா ஜெய், ஓரமாக நில்லுங்கடா. அப்பா கூட போ, நாங்கள் அங்கே நிற்கோம். உனக்கு மாசா இருக்கானுமா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருமே பட்டம் விடுவாங்க. இது சூப்பராக இருக்கும். அனுப்பாப்பா, நீ குட்டியாக இருக்கும்போது அம்மாங்க உன்னை கூப்பிட்டு வந்திருக்கேன், அப்போல்லாம் உனக்கு தெரியாது. இப்போ எல்லாருமே இங்கே தான் போயிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கும் பட்டம் விட்டு, அது நல்லா இருக்கும். ஒரு ஷூட்டிங் பண்ணுவாங்களா அந்த மாதிரி இருக்கும், ஷூட்டிங் பிளேஸ் மாதிரி.
ஸ்கூல்ல இருந்து வந்திருக்காங்க.
ஆமாம், நிறைய பேர் வந்திருக்காங்க. இப்போ அதுக்கு தான் என் ஹஸ்பண்டும் பையனும் போயிருக்காங்க. வாங்கிட்டு வந்தோடனே இப்போ போய் நம்ம பட்டம் எவ்வளோ தூரம் பறக்குன்ட்டு பார்க்கலாம். ஓகே, ஈகிள் சேஃப்லேயும் பட்டம் வச்சுருந்தாங்க. சரி ஓகே, வாங்க விடும்.
ஈகிள்லாம் கழுகா?
ஆ கழுகு மாதிரி போமா, வாங்கப்பா.
வேற யாரு விடுறா வேலை? அம்மா, வேற யாரு விடுறா?
நம்ம இதை பறக்கட்டு
ம் ஓகே, இதை கலட்டியும் வச்சுக்கலாமா?
வேற யாரு?
வேற யாரும் இல்லை.
கடைசியில கயிறு பிடிச்சுக்கணுமா?
கரெக்டா கையில இருக்கு.
இது கெட்டலையா?
அப்படியா?
ஆமா,
உனக்கு விட தெரியும்ல?
அப்பா தெரியும்.
அப்பாவுக்கு தெரியும். அப்பா விடும், அதுக்கப்புறம் பிடிங்க.
அப்பா கூட சேர்ந்து விடுவேன்.
வாங்க.
டிக்கெட் விட்டாரா?
ஆ எவ்வளோப்பா பெரிய ஆளுக்கு எவ்வளோ?
பெரிய ஆளுக்கு 3 போட்டாங்க, 63 ரூபா.
ம் அஜய், அங்கே ஒரு பட்டம் விட்டுட்டாங்க பாரு மேலே.
இந்த விடுறாங்க.
இந்த பட்டம் நம்ம பட்டத்தோட சின்ன பட்டமாடா?
இதேதான்.
அது மேலே போகணுன்னு எப்படி தெரியுது சின்னதா பாரு. அது ஈகிள் மாதிரி பறக்கலாம். ஆனால் எல்லாமே ஈகிள் சேஃப்ல. ஆனால் அது ஈகிளாவே இருந்துச்சு.
அது பட்டம் கிடையாது. வெயில் இருந்தா கிளைமேட் நல்லா இருக்கு.
கிளைமேட் சூப்பராக இருக்கு. என்னோட கேப் எடுத்துட்டு வராம விட்டுட்டேனே.
அது புதிய மாதிரி படக்கு.
நல்லா இருக்குல்ல இந்த பிளேஸ் பாரு தம்பி. ஒரு பாறை சொன்னோம்ல அப்பா, நாங்களாம் போனோம். இப்போ அந்த பாறை பாருங்க, அங்கே ஆட்கள் நிற்காங்க பாருங்க.
அங்க நம்ம போல
முன்னாடி ஏற முடியாம வந்துட்டோமோ.
போகணும்னு நினைச்சோம், போல.
சரி விடு, அப்பாட்ட எப்படி விடணும்னு கேட்டு
அவங்க பட்டம் இங்க வரக்க தீரக்கூடாதா?
கொஞ்சம் தள்ளி விடணும்னு. பாப்பா அங்கே தள்ளி வா, நரம்புக்குது. கொஞ்சம் கொஞ்சமா விடுது பாருப்பா.
அப்பா கூட அது பிடிச்சுக்கணும் கெட்டன்னு சொல்லியிருக்காங்க. தள்ளிப்பா
என்னாச்சு? விட தெரியல, போக மாட்டேங்கும்.
சொன்னோம்ல, அது அப்படிதான் பண்ணுவோம்.
அங்க பாரு எவ்வளவு பசங்க ஸ்கூல்ல இருந்து வந்திருக்காங்கன்னு. இவங்கெல்லாம் இங்க உள்ளவங்க தான். ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பா நீங்க வாகமான் வந்து அந்த இடத்த விசிட் பண்ணுங்க, சூப்பர் பிளேஸ்.
விடவே
அனு மொத்தத்துல அவங்க ரெண்டு பேரும் பட்டம் விட்டுக்க மாட்டாங்க. வா நம்ம வந்து போட்டோஸ் அதை எடுப்போம். இந்த இப்படி
பிரியா
ஹார்ட் வந்துச்சா? கொஞ்சம் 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 பெண்ட் ஆகணும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு அதெல்லாம் வராது. சரி இதான் ஹார்ட். அப்புறம் இப்படியா என்னென்னலாம் பண்றாங்க. அப்புறம்
என்னதெல்லாம்
போட்டோ. Super place friends. வெறும் கேமராவை மறைச்சிருக்கேன். இன்னைக்குள்ள பட்டம் விட்ட மாதிரி இல்ல. எதனால போக மாட்டேங்குது? தயாரிப்பு சரியில்லை அப்படிதானே? எப்படி பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அவங்களுக்கு விட முடியல. ஆனா அது செஞ்சு சரியா செய்யலையாம். அப்பாவும் பிள்ளையும் ரெண்டு பேரும் இதே பழக்கம் தான். அவனுக்கும் அதான் வேலை. விட்டானா? சூப்பர். விழுந்துருச்சு. ஓகே, இந்த பிளேஸ் ஃபுல்லா இப்படிதான் இருக்கும். நல்லா நம்மளுக்கு ஒவ்வொரு இடத்துலயும் இப்படி மேடு, இந்த சைடு ஒரு பாறை
அம்மா அடுத்து பாராசூட் போவோம்.
இருடா, அப்புறம் அப்படி தள்ளி தள்ளி ஒவ்வொரு இடமா இந்த மாதிரி இருக்கும். இது
அட்லீஸ்ட் நீ பிளேன்ல ஏற்றி விடுங்க.
இந்த இடம் வந்து மொட்டைக்குணு. அந்த மொட்டைக்குணுங்கிற இடத்துல இந்த மாதிரி இடத்த கண்டிப்பாக விசிட் பண்ண மறந்துடாதீங்க. Super place. Next வந்து வேற ஏதாவது சூப்பர் பிளேஸ் இருந்தால் காமிக்கிறோம். அதுக்கப்புறம் இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மூணாறு இருக்குது. இப்போ அங்கே தான் போகலாம் அப்படின்ட்டு ஒரு சின்னதாக ஒரு ஐடியா. அப்படி போயிட்டு அடுத்த நாள் அப்படி ஊருக்கு கிளம்புற மாதிரி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எப்படிங்கிறது. ஏன்னா போகிற வழியிலே பிளான் மாறிடும். ஆனால் இங்கேருந்து நம்ம இப்போ எப்படியும் மதியம் ஆயிரும் எங்களுக்கு. அதுக்கப்புறம் கிளம்புனா ஊருக்கு போகிறதுக்கு ரொம்ப மிட் நைட் ஆன மாதிரி ஆயிரும். ட்ராவல் அது வந்து சரி வராது. அதனால கொஞ்சம் இப்படிலாம் சுற்றி பார்த்துட்டு 2 நாள் ட்ரிப் ஆயிடுச்சு. ஒரு நாள் ட்ரிப் நினச்சிட்டு வந்தோம், 2 நாள் ட்ரிப். அப்படி அம்மா அப்புறம் ஸ்கூலுக்கு ஊரில் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போகணும்.
இன்னும் ஒரு நாள் தான் இருக்கு. இப்போ பாருங்க,
ஏலே நரம்பு இங்கே வருது.
முடியாது.
ஓகே ஃப்ரெண்ட், அடுத்து ஏதாவது சூப்பர் பிளேஸ் இருந்தால் பார்க்கலாம். ஏ அனு தான் சூப்பராக விடுறாடா பாரு, அவ ஹைட்டுக்கு மேலே வந்துருச்சு பாரு. அனுமா நீ தான் நல்லா பட்டம் விடுற, உன் ஹைட்டுக்கு மேலே விட்டுட்டே இருக்க. நம்மளுக்கு மாத்தி கட்டி தந்துட்டாங்கடா. விடு விடு விடு, காத்து அடிக்கும் போது அப்படி விடுமா? ஆ சூப்பர் சூப்பர். ஆ
எல்லாத்தையும் ஒரு கொஸ்டின், யார் இருக்கிறதே நல்லா பட்டம் விட்டான்ட்டு கமெண்ட சொல்லுங்க.
ம் அப்படியா? நான் தான் நல்லா விட்டேன்.
Oh my God. நான் எவ்வளோ நேரம் மேலேயே பறக்க விட்டுட்டு இருந்தேன் தெரியுமா?
அப்படியா
இங்கே வந்தோடனே கீழே கீழே வந்துச்சு, என்னன்னு தெரியல.
தம்பி நீயா? ஓகே ஓகே இருக்காங்கல்ல, அதை தான் சொன்னேன். வா பாப்பா ஷாப்பிங் போவோம். அணுவுக்கு பிடிச்சது ஷாப்பிங். ஓடியாங்க.
இல்லை, இது உனக்கு இது
அது
அது
எனக்கு ஒயிட் கலர்.
ஒயிட்டா?
சரி,
எடுக்குவா.
ம் எடுத்து மாட்டி காமி எப்படி இருக்குன்னு பாப்போம்.
ஒயிட்டு அழுக்காயிரும், இது கூட தெரியாது.
வாங்கி மாட்டிப்பார், செஞ்சு காமி. இது ஓகே தானா? உன் பேர் என்ன? அனுஷ்கா. ஆமாம் அனுஷ்கான்னு சொல்லுது. ஆ இப்படி கேட்கவா? அனு உன் பேர் என்ன?
சர்ச்சில் இருக்கு.
ம் சொன்னான்ல அழகழகா சிரிச்சிரு.
அடுத்து ஒரு சர்ச் பாப்பா, எவ்வளோ அழகா இருக்கு பாரு, பிரம்மாண்டமா. அங்க பேர் கீழே பேர் மாதா ஏசப்பா எல்லாம் இருக்கிற மாதிரி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய சுற்றி நிறைய மரங்கள் இருக்கு. ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறேன்.
நிறைய சுத்தி நிறைய மரம் இருக்கு.
ஏய், நம்மளை சுற்றி நிறைய மரம் இருக்கு. ஒன்று வந்து ஜாதிக்காய், நம்ம ஊறுகாய் அந்த பிரியாணிக்கெலாம் போடுவோம்ல அது. அப்புறம் சாக்லேட் செய்வோம்ல கொக்கோ மரம். மிளகு வந்து இங்கே இல்லை, ஆனால் வர்ற பாதையில் நிறையா இருந்துச்சு. இப்போ உங்களுக்கு நான் காஃபி மரம் இந்த பக்கத்துலேயே இருக்கு.
காஃபி
இப்போ நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஜாதிக்காய் மரம். அந்த மேலே பாருங்க எவ்வளோ காய் இருக்குன்னு. அதில் உங்களுக்கு காய் கீழேயும் விழுந்திருக்கு, காமிக்கிறேன் பாருங்க. இந்தா. நல்ல ஸ்மெல் இருக்கு. இது நம்ம ஊறுகாய் போடலாம், ஆனால் அடுத்தவங்க உங்களுக்கு பறிக்கக்கூடாது, இது வேண்டாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் காஃபி. காஃபி கொட்டை இருக்குல்ல, இதுல இருந்து தான் வரும். அதோட பழம் அந்த இருக்கு பாருங்க, தெரியுதா தம்பி? இது அதோட பூ. பூ இந்த அழகா இருக்கு பாருங்க. பழம் வந்து கொஞ்சம் மேலே தள்ளி இருக்குல்ல, நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட பழத்தை காமிச்சிட்டேன்ல, அதனால அந்த லைட்ல தெரியுதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஒன்று ரெண்டு மட்டும் பழுத்துருச்சு. சரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு சாக்லேட் மரம் காமிக்கிறேன். இங்க வா. இதுதான் சாக்லேட் மரம், கொக்கோ மரம். ஆனால் இதுல காய் இருக்கா? காஞ்சி போய் அங்க ஒரு காய் இருக்கு தெரியுதா? இங்க வேற ஏதாவது காய் இருக்கான்னு பார்ப்போம். இது ஒண்ணுமே காய் இல்லை. நிறைய இருக்கு, ஆனா காய் மட்டும் இல்லை. சரி ஓகே, நான் போற பாதையில உங்களுக்கு இருந்துச்சுன்னா நான் காமிக்கிறேன். இந்த இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பழுத்து போய் இருக்கு பாருங்க. இதுதான் கொக்கோ காய், நம்ம சாக்லேட் தயார் பண்றதுக்கு. அந்த எல்லோ கலர்ல இருக்கிறது பழமாயிடுச்சு, மேல இருக்கிறது காயா இருக்கு. அந்த பழத்தை தான் உள்ள உடைச்சு அது உள்ள சீடு இருக்கும், அதை எடுத்து தான் சாக்லேட் பண்ணுவாங்க காய வச்சு. ஓகே, சாக்லேட்டும் பார்த்தாச்சு. மிளகு வந்து நான் போற பாதையில இருந்தா காமிக்கிறேன். பாப்பா அடுத்து ஒரு சர்ச் பாரு,
குடில். இந்தா.
சூப்பரா இருக்கு பாரு பாப்பா. குடியில அம்மா ஃப்ரெண்ட்லன்னு ஜூம் பண்ணி பாப்போம், அழகா இருக்கு பாப்பா. பாரு பாப்பா, நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு சர்ச்சும் வித்தியாசமா இருக்கா?
ஆமா, இதுக்குள்ள போங்க.
பூட்டி இருக்கு, சர்ச் பூட்டி இருக்கு.
6:30.
ஃபைனலாக நாங்கள் தங்குற ரெசார்ட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் மூணார் வந்தாலே இந்த ரெசார்ட்டில் தான் தங்குவோம். ப்ரைஸும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். பசங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா உள்ளே நல்லாயிருக்கும். நிறையா வந்து உள்ளேயே பசங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் வந்து நிறையா விளாட்ற மாதிரி வச்சுருப்பாங்க. இங்கே வந்த உடனே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஆர்த்தி எடுப்பாங்க, அதை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ ஃபுல்லாமே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
இதெல்லாம் யாருக்குமே எட்டெல்லாம் இருப்பாங்களாம்.